அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விஜயசாந்தி. எனக்கு தற்போது முப்பது வயதாகிறது. நான் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சந்தைப்பேட்டை பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் நவீன்குமார். அவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. என் கணவன் வேடசந்தூரில் உள்ள ஹார்ட்வேர்ஸ் கடை ஒன்றில் சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்து வந்தான். நானும் அவரும் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம். எங்களுக்கு தற்போது பிரதாப் வயது ஆறு என்ற ஒரு மகனும் பிரியா வயது மூன்று என்ற ஒரு மகளும் உள்ளனர். என் கணவன் தினம்தோறும் குடித்துவிட்டு வந்து என்னிடம் தகராறும் செய்து வந்தார். நான் கல்யாணத்துக்கு முன்பு வேடசந்தூரில் உள்ள ஒரு ஜவுளி கடையில்தான் வேலை பார்த்தேன். அப்போது நவீனுடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மலர்ந்தது. ஆறு வருடங்களுக்கு முன்பு இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டோம். நாளடைவில் எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தகராறும் வெடித்தது. நான் கோபித்து கொண்டு என் குழந்தைகளுடன் அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டேன். இரண்டு வருடங்களாகவே நாங்கள் பிரிந்துதான் இருந்தோம். குடும்ப பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நினைத்து அதற்காக குறி கேட்க நான் முடிவும் செய்தேன். சிவா என்பவர்தான் குறியும் சொன்னார். சேனன்கோட்டையில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து குறி சொல்லியும் வந்தார். அப்போதுதான் எனக்கும் சிவாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அதுவே கள்ளக்காதலாக மாறியது. இரண்டு வருடங்களாக கணவனை பிரிந்திருந்த எனக்கு உடல் சுகம் தேவைப்பட்டதால் நான் அடிக்கடி சிவாவுடன் தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். எனக்கும் உடல் சுகம் தேவைப்பட்டதால் அடிக்கடி நான் குறி கேட்க செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சிவாவை பார்க்க சென்று வந்தேன். ஆனால் இதனை கவனித்த என்னுடைய உறவினர்களோ நான் கணவனுடன் எப்படியாவது சேர்ந்து வாழ வேண்டும் என நினைக்கிறேன் என்று நினைத்து கொண்டு என்னை மீண்டும் கணவனுடன் சேர்த்து சேர்த்து வைக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் நானோ கணவனுடன் சேர்ந்து வாழ்வதற்காக குறி கேட்க செல்லவில்லை. நான் அவருடன் உல்லாசமாக இருப்பதற்காக தான் நைசாக இது போன்ற ஒரு காரணத்தை சொல்லி நான் செல்கிறேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அதன் பிறகு என்னுடைய கணவரிடம் என் குடும்பத்தாரும் அவருடைய உறவினரும் எல்லோரும் கலந்து பேசி எங்களுக்கு உண்டான இந்த குடிப்பழக்கத்தை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி என் கணவனுக்கு அறிவுரை கூறி மீண்டும் என்னை அவருடன் சேர்ந்து வாழவும் வைத்தனர். அதன் பிறகு நானும் வேறு வழியின்றி என் கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்தேன். நான் கணவனுடன் சேர்ந்து வாழ முடியாது என்று என்னால் சொல்லவும் முடியாது. காரணம், நான் அடிக்கடி இந்த காரணத்தை சொல்லிதான் நான் குறிக்கேற்பதாக சொல்லிவிட்டு நான் சிவாவுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். அதனால் நான் என்னால் வாழ முடியாது என்று என்னால் மறுக்க முடியாததால் நான் அவருடன் சேர்ந்து வாழவும் ஆரம்பித்தேன். ஆனால் என்னாலோ சிவாவை மறக்கவும் முடியவில்லை. சிவாவும் என்னுடன் உல்லாசமாக தினமும் அனுபவித்ததால் நான் இல்லாமல் அவராலும் பிரிந்து இருக்க முடியவில்லை. அதன் பிறகு என்ன செய்வது என நாங்கள் இருவரும் செல்போனில் பேசி வந்தோம். அதே சமயம் சிவாவுக்கும் குறி சொல்வதில் போதிய வருமானமும் இல்லை. அதனால் அவரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தார். அப்போதுதான் நான் சிவாவிடம் சொன்னேன், நீங்கள் என் கணவனுடன் நீங்களும் அதே சுமை தூக்கும் இடத்தில் நீங்களும் வந்து வேலை பாருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் என் கணவனுக்கும் பழக்கம் ஏற்படும். அதன் பிறகு நீங்கள் இருவரும் நண்பர்களாகி விடுவீர்கள். அந்த நட்பின் அடிப்படையில் என் கணவன் என்னுடைய வீட்டுக்கு நீங்கள் எப்படியாவது வாருங்கள். அதன் பிறகு நாங்கள் நம்முடைய வீட்டிலேயே என் கணவன் இல்லாத சமயத்தில் நீங்கள் நானும் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். என் மீது இருந்த ஆசையின் காரணமாகவும் மோகத்தின் காரணமாகவும் சிவாவும் அதற்கு உடனடியாக ஒப்புக்கொண்டு அவர் பார்த்து வந்த அந்த குறி சொல்லும் வேலையை விட்டுவிட்டு எனக்காக சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலைக்கு வந்தார். நாங்கள் நினைத்தது போலவே என் கணவனுடன் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டு அது நட்பாகவும் மாறியது. அதன் பிறகு சிவாவை என் கணவனே என்னுடைய வீட்டுக்கும் அழைத்து வந்தார். அடிக்கடி இப்படி சிவா என்னுடைய வீட்டுக்கு வர எங்களுடைய கள்ளக்காதல் மேலும் வலுவானது. அதன் பிறகு என்னுடைய கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் நானும் சிவாவும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். என் கணவன் வீட்டில் இல்லாத சமயத்தில் அவருடைய நண்பரான சிவா அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக அரசல் புரசலாக என் கணவனான நவீனுக்கும் தெரிய வந்தது. அதற்கு பிறகு க இதை வெளிக்காட்டிக் கொள்ளாத க நவீனோ இதை எப்படியாவது கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். வழக்கம் போல அவர் என்னிடம் நான் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று விட்டார். நானும் கணவர் வேலைக்கு தான் சென்றிருக்கிறார் என நினைத்து சிவாவை உல்லாசமாக இருக்குமாறு வீட்டுக்கு அழைத்தேன். அவரும் வீட்டுக்கு வந்து விட்டார். அப்போது நானும் அவரும் தனிமையில் இருந்தபோது திடீரென என் கணவனான நவீன்குமார் வீட்டுக்கு வந்துவிட்டார். அந்த சமயத்தில் சிவா என் வீட்டில் இருப்பதால் நாங்கள் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டோம். இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் பிரச்சனையும் ஏற்பட்டது. என் கள்ளக்காதலை அறிந்த நவீன்குமார் என்னுடைய கணவனான நவீன்குமார் என்னை சரமாரியாக அடித்து துன்புறுத்தவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் என் கணவனின் கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் இது குறித்து என் கள்ளக்காதலிடம் தொலைபேசியில் தெரிவித்தேன். என் கணவன் உயிரோடு இருக்கும் வரை என்னை அடித்தே அவர் கொலை செய்து விடுவார், எப்படியாவது அவரை நீ தீர்த்து கட்டிவிடு என நானும் கூறினேன். அதற்கு என்னுடைய கள்ளக்காதலனும் சம்மதித்தான். அன்று இரவே வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த என் கணவனை என் காதலனான சிவ சிவா வந்து சந்தித்து மது குடிக்கலாமா என அழைத்தான். மது போதைக்கு ஏற்கனவே அடிமையான என் கணவன் உடனடியாக அதற்கு ஒப்புக்கொண்டு சிவாவுடனே மது குடிப்பதற்காக சென்று விட்டான். பின்னர் மது குடிக்க என் கணவனை அழைத்து சென்ற சிவாவோ அவர் மது போதையில் இருந்தபோது தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து என் கணவனான நவீன்குமாரின் கழுத்தை அறுத்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செய்தான். பின்னர் இது குறித்து அவன் என்னிடம் உன் கணவனை நான் கொலை செய்து விட்டேன் எனவும் கூறினான். ஆனால் நானோ நம்ப மாட்டேன், எனக்கு வீடியோ காலில் காட்டு, என் கணவன் இறந்து கிடப்பதை நான் அதை பார்க்க வேண்டும், வீடியோ காலில் பார்க்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்போது பிணத்தின் அருகில் நின்று கழுத்தை அறுப்பது போன்று இரத்த வெள்ளத்தில் கிடந்த என் கணவன நவீன்குமாரை காட்டிய போதுதான் நானும் நம்பினேன். இதனைத் தொடர்ந்து யாருக்கும் தெரியாதது போல வீட்டிலேயே நான் தூங்கியும் விட்டேன், என் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக. அதன் பிறகு நான் மறுநாள் என்னுடைய உறவினர்களுக்கெல்லாம் ஃபோன் செய்து, இரவு வெளியே சென்ற என் கணவன் வீட்டுக்கு திரும்பவே இல்லை, அவருக்கு ஃபோன் செய்தாலும் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது என நான் கூறினேன். இதனால் பதறிப்போன என் கணவனின் குடும்பத்தார்கள் பல இடங்களிலும் தேடி பார்த்தனர். ஆனால் எங்கு தேடியும் என் கணவன் கிடைக்கவில்லை. மறுநாள் காலையில் கோடாங்கிப்பட்டி குளத்துக்கரையில் உள்ள ஒரு பாறையில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாகவும் இது குறித்து வேடசந்தூர் போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது.
இன்ஸ்பெக்டரான பாலமுருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையும் நடத்தினார்கள். கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு அருகே மது பாட்டில்களும் கிடந்தன. எனவே குடிபோதையில் உடன் வந்தவர் நவீன்குமாரை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி இருக்கலாம் எனவும் போலீசார்கள் முதலில் சந்தேகமிட்டனர். இதனைத் தொடர்ந்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக வேடசந்தூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் நவீன் தீர்த்து கட்டப்பட்டிருக்கலாம் என்றுதான் போலீசார் முதலில் கருதினார்கள். குளத்துக்கரையில் கொலை செய்யப்பட்டு கிடந்த தகவல் கிடைத்தவுடன் அங்கு நான் சென்றேன். என் மீது சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக என்னுடைய கணவரின் உடலை பார்த்து நான் கதறி அழுதேன். எந்த பாவியோ என் புருஷனை இப்படி கொன்னுட்டானே என்று பத்தினி போல நான் வேஷம் போட்டு அழுதேன். ஆனால் அதுக்குள்ளேயே என்னுடைய சுறுசுறுப்பும் என்னுடைய கேஷுவலான நடவடிக்கையும் போலீசாருக்கு என் மீதே சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் அந்த சமயத்தில் அவர்கள் என்னிடம் எதையுமே விசாரிக்கவில்லை. அமைதியாகவே என்னை நான் என்னென்ன செய்கிறேன் என அவர்கள் கண்காணித்தனர். அதன் பிறகு என்னிடம் வந்து அவர்கள் விசாரணை செய்தார்கள். அப்போது நான் சொன்னேன், என் கணவனிடம் செல்போன் இல்லை, என்னிடம் மட்டுமே செல்போன் இருப்பதாகவும் நான் தெரிவித்தேன். இதையடுத்து திடீரென போலீசார் என்னுடைய செல்போனை வாங்கி கொடுங்கள் என்று என்னிடம் கேட்டார்கள். நான் அதிர்ச்சியானேன். யார் யாருக்கெல்லாம் ஃபோன் செய்தார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணையும் நடத்தினார்கள். இதில்தான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதிலும் நான் நான் சிவாவுடன் தினமும் ஃபோனில் பேசியதும் அதில் இருந்தது. இதிலிருந்து மெசேஜ்களை வைத்தே எங்களுக்குள் கள்ளக்காதல் இருந்ததையும் போலீசார் உறுதி செய்துவிட்டனர். இதற்கு பிறகுதான் என்னிடம் தீவிரமான விசாரணையே ஆரம்பமானது. நான் வசமாக சிக்கிக் கொண்டேன். அது மட்டுமல்ல, என்னுடைய செல்போனில் நானும் சிவாவும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களும் அதில் இருந்தது. இதுவே போலீசாருக்கு முக்கிய ஆதாரமாகவும் கிடைத்துவிட்டது. இதனால் வேறு வழி இல்லாமல் அனைத்து அனைத்து உண்மைகளையும் ஒன்றுவிடாமல் நான் போலீசாரிடம் சொல்லிவிட்டேன். அதன் பின் கொலை செய்த என் கள்ளக்காதலன் சிவா ஒட்டஞ்சத்திரத்தில் பதுங்கியிருப்பது தெரியவர போலீசார் அங்கும் சென்றும் அவரை பிடித்து கைதும் செய்தனர். இப்போது கள்ளக்காதலாகிய நானும் என்னுடைய கள்ளக்காதலும் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். என்னுடைய இரண்டு குழந்தைகளும் தந்தையும் தாயும் இல்லாமல் தவித்து வருகிறார்கள்.